அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. மாட்டு பொங்கல் அன்னைக்கு நம்மளோட செலிப்ரேஷன் வீடியோ தான் இன்றைக்கி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். காலையிலேயே நம்ம இங்கே வந்து வீட்டில் வந்து கொஞ்சம் சமைச்சு அதை நீர் மாற்றிட்டு ஊருக்கு வந்து நம்ம வந்து கிளம்பிட்டோம். அங்கே போயிட்டு தான் நம்ம மாட்டு பொங்கல்லாம் செலிப்ரேட் பண்ண போகிறோம். நம்ம கிராமத்தில் தான் வந்து மாடுகள் வச்சு அதை வந்து சாமி கும்பிட்டு பொங்கல் வச்சு மாடு விரட்டுவாங்க. நம்ம இங்கே வந்து தைப்பொங்கல் மட்டும் நம்ம வச்சுட்டோம். அதை வச்சுட்டு இப்போ நம்ம ஊருக்கு போயிட்டு அங்கே தான் வந்து தங்கிட்டு வரலான்னு இருக்கோம். 2 நாள் லீவ், கண்டினியூஸாக லீவ் இருக்கு இல்லையா, அதனால் பசங்களும் அவங்க தாத்தா பெரியப்பா பெரியம்மா அக்கா அண்ணெல்லாம் இருக்காங்க, எல்லாரோட என்ஜாய் பண்ணுவாங்க. ரொம்ப ஊருக்கு போகிறதும் அவங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். அதுவும் அங்கே வந்து இந்த மாதிரி விசேஷ நாட்களில் நல்லாயிருக்கும். முன்னெல்லாம் போட்டி விளையாட்டு எல்லாம் வைப்பாங்க. இப்போ வந்து கோவில் கட்டிகிட்டு இருக்கிறதுனால எந்த ஒரு செலிப்ரேஷனும் இல்லை. ஆனால் மாடு வச்சுருக்கவங்க வந்து சாமி கும்பிடுவாங்க. அதை வந்து சின்ன பாப்பாவுமே பார்த்ததே இல்லை. ஆனால் பார்க்கணுன்னு அதுக்கு ஆசை. ஆனால் மாடுனா ரொம்ப பயம். அன்றைக்கி வந்து நான் மீன் தான் வாங்கியிருந்தேன். சரியான ரேட்டுங்க மீன். வறுக்கிறதுக்கு வந்து காணாங்கழுத்த மீனும் சங்கரா மீன் குழம்புக்கும் வாங்கியிருந்தேன். சங்கரா மீன் ஒரு கிலோ 400 ரூபா அப்படின்னாங்க. காணாங்கழுத்தை வந்து கிலோ 200 ரூபா அப்படிங்கிறாங்க. ஒரு 3 மீன் 100 ரூபாய்க்கு கொடுப்பாங்க மற்ற நாளில். இதில் வந்து இப்போ வந்து 3 மீன் 200 ரூபான்றாங்க. இது வந்து அவங்க சீசன் டைம் போல் இருக்குது. இதை வந்து நம்ம சமைச்சு இங்கே வந்து மாமியார் ஃபோட்டோக்கிட்ட வச்சு நம்ம நீர் மாற்றிட்டு ஊருக்கு வந்து கிளம்பிட்டோம். ஒரு நாளுக்கு எவ்வளோ மூட்டையை பாருங்கள். கிளம்பிட்டோம். அங்கே வந்து நமக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபோன் மேலே ஃபோன் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதனால் ஊருக்கு வந்து கிளம்பிட்டோம். அங்கே வந்து சிக்கன் பிரியாணி செஞ்சுருந்தாங்க. அப்புறம் வந்து எக்கு வச்சுருந்தாங்க. நம்ம குழம்புலாம் எடுத்துகிட்டு போகிறோம். மீன் குழம்பு வறுவல்லாம் ஒயிட் ரைஸ் வந்து வச்சு அங்கே வந்து அன்னையோட லஞ்ச் மெனு தான். அப்புறம் எல்லார் வீட்லேயும் கோலம் போட்டிருந்ததை வந்து பிரகன்யாவும் பிரஜனும் போயிட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க. அண்ணனும் தங்கச்சி நாங்கள் போய் எல்லார் வீட்டு கோலத்தையும் எடுத்துகிட்டு வரோம்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க. நம்ம தெருவில் ஒரு 10 வீடு தான் இருக்குது, அங்கே மட்டும்தான். மற்ற தெருவுக்கெல்லாம் போகலை. மற்ற தெருவில் நாய் இருக்கும், வேண்டாம் பாப்பா போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மட்டும் போய் எடுத்துகிட்டு வந்தாங்க. அவங்கவுங்களுக்கும் தெரிஞ்ச பொங்கல் அப்புறம் மாடு அதெல்லாம் வரைஞ்சிருந்தாங்க.
நல்லாவே தான் இருந்துச்சு. மாடெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. சில வீடியோஸ்லாம் ரொம்ப காமெடி பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரிலாம் இல்லை, ரொம்பவே அழகாக தான் இருந்துச்சு. சிலர் வீட்டில் கோலம் கலர் போடலை, சிலர் வீட்டில் கோலம் கிறிஸ்டியன்ஸும் இருக்காங்க, அவங்களாம் கொஞ்சம் கோலமும் போடலை. அப்புறம் பொங்கல் வந்து மாட்டு பொங்கல் ஈவினிங் தான். ஈவினிங் பொங்கல் வாசலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மாடுக்கு வந்து குளிக்க வச்சு அதுக்கான அலங்காரம்லாம் பண்ணிவிட்டு கோவிலுக்கு வந்து அழைச்சிட்டு வந்து சாமி கும்பிட்டு திரும்ப வந்து தெருவில் அப்படியே விரட்டிகிட்டே போயிடுவாங்க. வீடு ஃபுல்லாகவே வந்து வெளியில் மட்டும் பெயிண்ட் வந்து அடித்து வச்சுருந்தாங்க மாமா. அந்த க்ரீலுக்கெலாம் கொஞ்சம் பெயிண்ட் அடிச்சிருந்தாங்க, அருகால் அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் அடிச்சுட்டு செவர் முன்னாடி பக்கம் மட்டும் கொஞ்சம் அழுக்காக இருக்கும் ஆகிடும் இல்லையா. தம்பி வேற இருக்கான், அவன் கிறுக்கிட்டு எழுதிட்டு ஏதாவது ஸ்டிக்கர் அதெல்லாம் வந்து ஒட்டி வச்சுருப்பான். வெளியில் மட்டும் அடித்து வச்சுருந்தாங்க. க்ரீல் கேட்டும் அந்த அருகால் அதெல்லாம். எங்களோட ஃபோட்டோஸ், மேரேஜ் ஃபோட்டோ இங்கே இருக்கும். அப்புறம் கொஞ்சம் ஸ்டெப்பு, அதுக்கப்புறம் அந்த ஸ்டெப்பு ஏறி மாடிக்கு போகிற வழி ஃபுல்லாகவே வந்து இந்த க்ரீன் கலர் வந்து அடிச்சிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எப்போவுமே வருஷா வருஷம் அடிச்சிருவாங்க வெளியில் மட்டும், ஏன்னா கொஞ்சம் அழுக்காயிடும், அதனால் வந்து அடித்து வச்சுருக்காங்க. அதுவே நான் சொல்லிகிட்டே வந்தேன், எலெக்ஷன் வருது, யாராவது வந்து வெளியில் சோத்துல எழுதி வச்சுருவாங்க, வரைஞ்சி வச்சுருவாங்க, சின்னம்லாம் வரைஞ்சி வச்சுருவாங்க. அதெல்லாம் இந்த வருஷம் வேண்டாம் சொல்லிவிடு தம்பின்ட்டு ப்ரெசண்ட்டை சொல்லிட்டு தாத்தாட்ட சொல்லிவிடு அப்படின்ட்டு. ஏன்னா கஷ்டப்பட்டு அடிக்கிறாங்க, அப்புறம் ஏதாவது வந்து வரைஞ்சிட்டு எழுதிட்டு போயிடுறாங்க. அப்புறம் எல்லோரும் வந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம். பெரிய மாமனார், அப்புறம் சின்ன மாமனார், மாமா, பசங்க எல்லாருமே வந்து ஒன்றா உட்காந்து எப்போவுமே ஃபெஸ்டிவல் அப்படின்னா எல்லோரும் இப்படி தான் வந்து ஒன்றா சமைச்சு உட்காந்து சாப்பிட்டுட்டு செலிப்ரேட் பண்ணுறது வழக்கம். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து மாட்டு பொங்கல் செலிப்ரேஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
தம்பி மாடு வருதுடா.
தள்ளு.
குச்சி. பிரகனி, பிரகனா, பிரகனியை கூப்பிடு. மாடு.
மாடு வரப்போகுது பிரத்தனா. பெரிய மாடு வருது.
அங்கேயே போயிடுறேன் ப்ளீஸ்.
மாடு வருது, மாடு வருது அக்கா, மாடு வருது.
மாடு
மாடு வருது. கல்வா வாங்காம அக்கா வீடியோ எடுக்கிறீங்க, ஒண்ணுமே தெரியல. ஆடு பேர் விழுது வாரி அக்கா பலூன் எடுத்துக்கலாம்.
சரி
பலூன் தூக்கிட்டோம்ல அக்கா, பலூன் எடுத்து.
இப்போ ஃப்ளாஷ் ஆகாதோ?
சூப்பராக எல்லாம் வந்து மாடு மிரட்டிட்டு மாட்டு பொங்கல் வந்து என்ஜாய் பண்ணிட்டு தான். நெக்ஸ்ட்டு நம்ம பசங்களாம் விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மியூசிக் சேர் டான்ஸ் அப்படின்னு சூப்பராக வந்து அவங்களே வந்து அரேஞ்ச் பண்ணி விளையாண்டாங்க. நாங்கள் எல்லாரும் வந்து பார்த்துட்டு இருந்தோம். அவங்க தாத்தாலாம் உட்காந்து பார்த்து எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. டான்ஸு எல்லாமே கடைசியாக இருந்துச்சு. மியூசிக் சேர் விளையாண்டாங்க. பாப்பா பிரதீபா பெரிய பிள்ளை இல்லையா, அதுதான் ஃபஸ்ட்டு வந்து வின் பண்ணுச்சு. அப்புறம் டான்ஸ்லாம் வந்து பிரஜன் வந்து ஆடிட்டு இருந்தான். அவங்க தாத்தா உட்காந்து எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. ப்ளூடூத்தில் சாங் வந்து வச்சுக்கிட்டாங்க. ப்ளூடூத்தில் வச்சு வெளியில் வச்சதுனால நல்ல ஓவர் சவுண்டு, பெரிய ஸ்பீக்கர் வச்ச மாதிரி. அதனால் ரன்னிங் ரேஸும் வச்சுக்கிட்டாங்க. நம்ம பசங்க ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க, செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. அப்புறம் காலையிலே வந்து கோலம் போட வந்துட்டோம். நைட்டு வந்து 11 மணி வரைக்கும் வெளியிலே இருந்தாங்க. இங்கே வீட்டை விட்டு வெளில வர மாட்டாங்க. அங்கே பனியிலே வந்தாங்க. அப்புறமா தான் ஸ்வெட்டர்லாம் போட்டு உட்காந்து பேசிகிட்டு இருந்துட்டு விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து படுத்தாங்க. அப்புறம் காலையிலேயே நான் கோலம் போடுவேன்னு சொல்லி பாப்பா சொன்னிச்சு. அப்புறம் பிரதீபா கொஞ்சம் கோலம் மட்டும் போட்டு கலர் போட சொன்னிச்சு பாப்பாவை. பாப்பா கலர் போட்டுச்சு. அப்புறம் ஃபினிஷ் பண்ணி விட்டேன் நான். நாங்கள் 3 பேருமே சேர்ந்து போட்ட கோலம் தான். 3 வாசலில் போடணும். 3 வாசல்லையும் பசங்க வந்து பாப்பா பிரதீபாலாம் போட்டாங்க. மாட்டு பொங்கல் இவ்வளோ ஜாலியாக வந்து போச்சு. பசங்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. ஊருக்கு வந்து வர்றதுக்கு மனசே இல்லை, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஃபெஸ்டிவல்னால் இப்படி ஜாலியாக நமக்கு போனால் தான் நமக்கும் நல்லாயிருக்கும். நாங்கள் நம்ம ஊர் கிராமத்து மாட்டு பொங்கல் ரொம்ப வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட்டு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for watching. Thank you so much.